அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் இரண்டாம் நாள் த்விதியை என்று சத்துவம் போன்ற குணங்களால் அனைத்து ரூபமாக சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்னும் முக்காலங்களிலும் எந்த சக்தி வியாபித்திருக்கிறதோ அந்த அன்னையை நவகன்னிகையாக வழிபடும்போது மூன்று வயது குழந்தையாக பாவித்து திருமூர்த்தி சக்தியாக வழிபடுகின்றோம். இவ்வாறு வழிபடுவதால் தனதானிய வளம் கிட்டும். நவதுர்க்கையாக நவராத்திரியின் இரண்டாம் நாளன்று இமவான் மகளாக பிறந்து சிவபெருமானை மணம் செய்து கொள்வதற்காக தவம் செய்யும் பருவத்தில் கன்னியாக, யோகினியாக, தபஸ்வினியாக, பிரம்மச்சாரிணியாக வணங்கப்படுகிறாள். சாட்சாத் பிரம்மமான அவளே தவ வடிவாக விளங்கி தவம் இருந்ததால் பிரம்மச்சாரிணி என போற்றப்பட்டாள். பிரம்ம என்றால் தபஸ் என்று பொருள். பிரம்மச்சாரிணி என்றால் தபசாரிணி என பொருள்படும். இவள் மிகவும் எளிமையாக காட்சி தருபவள். இவளின் வலக்கரத்தில் கமண்டலம் காணப்படும். அன்னைக்கு வாகனம் ஏதும் இல்லை. பிரம்மச்சாரிணி அறிவு, ஞானம் ஆகியவற்றின் வடிவானவள். இந்தியாவின் தெற்கில் உள்ள கன்னியாகுமரியில் அன்னை பிரம்மச்சாரிணியாக அருள் செய்கிறாள். ததா நாகர பத்மாப்யாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீதது மயி பிரம்மச்சாரிண்ய நுத்தமா என்பது துர்காவின் ஸ்லோகமாகும். இதன் பொருளானது, தனது தாமரை கரங்களில் அக்ஷமாலை கமண்டலம் தாங்கி சச்சிதானந்த நிலையை அருளும் அன்னை பிரம்மச்சாரிணி எம்மை காக்கட்டும். இரண்டாவது நாள் மகிஷாசுரனை வதம் செய்ய புறப்பட்ட தேவியை ராஜராஜேஸ்வரியாக கரும்புவில் மலரம்பு பாசாங்குசம் ஏந்தியவளாய் அலங்கரிப்பார்கள். நவசக்திகளாக அம்பாளை வழிபடும் போது இரண்டாம் நாளில் அன்னை கௌமாரி தேவியாக போற்றப்படுகிறாள். மயில் வாகனமும் சேவல் கொடியும் உடையவள். தேவசேனாதிபதியான முருகனின் வீரத்திற்கு ஆதாரமானவள். ஓங்கார ஸ்வரூபமானவள். சகல பாவங்களையும் விலக்கி வீரத்தை தருபவள். இந்த தினத்தில் அம்பாளை வழிபட உகந்த மலர் செவ்வரளி. நெய்வேத்தியம் புளியோதரை. நிறம் பச்சை. கோலம் கோதுமை மாவினால் கட்டங்கள் கொண்ட கோலம். ஓம் சிகிவாகனாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ கௌமாரி பிரச்சோதயாது. ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.